அன்புள்ள தோழர்களே, என் சகோதரர்களே, இன்று என் வாழ்க்கையில் மறக்க முடியாத தருணங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் முதலாம் ஆண்டு வழக்கறிஞர் படிப்பில் சேரும்போது பல சவால்கள், பல கேள்விகள், பல சந்தேகங்கள் இருந்தன. இந்த பாதை எளிதல்ல என்பதையும் அதிக உழைப்பு, ஒழுக்கம், அர்ப்பணிப்பு தேவை என்பதையும் நன்றாக அறிந்தேன். அந்த பயணத்தில் நான் மேற்கொண்ட உழைப்புக்கும் என்னை ஊக்கப்படுத்திய குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் ஆசான்களுக்கும் நன்றிகள். அவர்கள் தந்த துணை மற்றும் என் உள்ளார்ந்த முயற்சி தான் இன்று எனக்கு இந்த வெற்றியை தந்திருக்கிறது. இன்று நான் பெருமையுடன் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், முதலாம் ஆண்டு தேர்வில் நான் வெற்றி அடைந்து விட்டேன். இந்த வெற்றி ஒரு முடிவு அல்ல, இது ஒரு புதிய துவக்கம். இன்னும் 2 ஆண்டுகள் என்னை எதிர்பார்த்து காத்திருக்கின்றன. அந்த பாதையில் நான் இன்னும் தீவிரமாக உழைத்து நீதியின் பாதையில் முன்னேறி ஒரு நல்ல சட்ட நிபுணராக உருவாக வேண்டும் என்பது என் உறுதி. இந்த வெற்றியை நான் எனக்காக மட்டுமல்ல, என் நம்பிய மற்றும் என்னை நம்பிய அனைவருக்குமானது அர்ப்பணிக்கிறேன். வாழ்க்கையில் எந்த சவாலும் வந்தாலும் கடின உழைப்பால் அதை கடந்து செல்லலாம் என்பதை குறிக்கின்றது. இந்த வெற்றியை ஏற்படுத்தி கொடுத்த எங்கள் வெங்கடேஷ் சார் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ வந்து நம்ம எங்கள் காலேஜில் இருந்த வாழ்க்கை, அவங்க பசங்களோட இருந்த போட்டோக்கள், கல்லூரியில் எப்படியெல்லாம் இருந்தோம் என்பதை குறித்தோம். கல்லூரியில் தேர்வு எழுதிவிட்டு வந்த நாட்கள் மறக்க முடியாத நாட்கள். சேர்மன் அவர்களுக்கு மாலை அணிவித்த காட்சிகள் உங்களுக்காக வந்துவிட்டது. ரோல் நம்பர், இந்த ரோல் நம்பரை வந்து நேராக போட வேண்டியதான். நம்ம படிக்கிறது வந்து ரெகுலர் காலேஜ் என்பதால் ரோல் நம்பர் அதுதான் போட்டுன்னு இருக்கோம். வீடியோ முழுவதுமாக பாருங்கள். ரோல் நம்பர் போட்ட உடனே பாருங்கள், ரெகுலர் ஸ்டூடெண்ட்டு. அதில் வந்து என்ன இருக்குன்னா, சர்ச்சிங் பார்த்தோன்னே நேராக என் ஃபோட்டோ வந்துச்சு பாருங்கள். ஃபோட்டோ வந்த உடனே அப்பா அம்மா பேர், அந்த mark, maximum mark, minimum mark, marks obtains.
மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாழ்க்கையில் இந்த வீடியோ பார்க்கின்ற தோழர்களும் வெற்றி பெற வேண்டும் என கடவுளை